Welcome. Kashmiri மிளகாய், பேடகி மிளகாய் பழுத்துட்டாங்க, எடுத்துடுவோம். இன்னும் நிறைய இருக்கு. இந்த பூ வந்து சாப்பிட்ருக்கு பாருங்க, புழு, கம்பளி புழு. இப்போ செகண்ட் டைம் பூ வச்சு காய் வைக்கிறாங்க. அவரைக்காய் கொஞ்சம் இருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். வச்சு ஏற்கனவே கொஞ்சம் பறிச்சிருக்காங்க. எதுவும் இருக்காதுன்ட்டு டெய்லி சும்மா ஓடிடுறது தான். கையில் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வரேன் நான். இது இது ஒரு வித்தியாசமான அவரைக்காய். பூச்சி புழு இலையை சாப்பிட்டு வச்சிருக்கு. எப்போ வேலையை காட்டும்னு தெரியல. இதுக்கிட்ட நைட்டுக்கு தான் வந்து பார்க்கணும். இந்த இலைகளெல்லாம் சாப்பிட்ருக்கு பாருங்க புழு. இது வந்து பெரிய நீட்டு அவரைக்காய், நீட்டு அவரைக்காய் இது. இதுவும் அதுதான் நினைக்கிறேன். இந்த அவரைக்காய்க்கு லைட்டாக எல்லோ கலராக இருக்குது பூ இதுக்கு. அது ஃபுல் அண்ட் ஒயிட் கலர் பூ வருது. இந்த காய் பறிச்சுக்கலாம். விதை எடுத்து வச்சேன். இந்த காய் இது வந்து இந்த இந்த காயோட விதை. இது வந்து நீட்டு காய் விதை. கத்திரிக்காயெல்லாம் புழுங்க கிட்ட மாட்டி செம சித்திரவதைப்பட்டு சரியாக காய் வைக்கல. புழுக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு சரியாக காய்க்கல. எல்லாம் பறித்து வச்சுருக்கோம். சமைக்கிறதா என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். இந்த பாருங்க, பால் அவரை இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். அங்கே ஒரு காய் இருக்கு. செகண்ட் டைமு இப்போ பூ வச்சிட்டு இருக்கு. இது ஒரு காய். இதுவும் பறிச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சின்னசாக இருக்குன்னு விட்டோம்னா இது இதுக்கு அடுத்து வர காய் அது பெருசாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதனால் இன்னும் கொஞ்சம் பெருசாகும். ஆனாலும் பறிச்சாச்சு.
பூக்கள் வச்சிருக்கு பாருங்கள். திரும்ப திரும்ப பூக்கள் வச்சிட்ருக்கு. காய் சும்மா ஒரு காய் ரெண்டு காய் வைக்கிது. நிறைய பூ கொட்டிடுது. இது விதையை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அது கோழி கொண்டையோட சீட்ஸ். அது இந்த கீரையெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பூச்சி அடிச்சதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா இருக்கிற கீரையை கொஞ்சம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்னைக்கு அறுவடை.